எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
வணக்கம். மதராஸ் மாகாணம் தமிழ்நாட்டின் சுற்றுலா வரிசையில் இன்னைக்கு நாம பார்க்க போற மாவட்டங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாமா? முதலில் நாம செங்கல்பட்டு மாவட்டத்தை பற்றி பார்க்க போறோம். அப்புறம் வேலூர் மாவட்டத்தையும் கடைசியா திருவண்ணாமலை மாவட்டத்தை பற்றியும் பார்க்க போறோம். முதலில் செங்கல்பட்டு மாவட்டத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. செங்கல்பட்டு மாவட்டம். இந்த மாவட்டம் இருபத்தி ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து பிரிக்கப்பட்டு செங்கல்பட்டு மாவட்டமாக உருவெடுத்தது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள மாமல்லபுரத்தில் பல்லவ வம்சத்தினரால் உருவாக்கப்பட்ட ஒற்றைக்கல் யானை, பஞ்ச பாண்டவ ரதம், அர்ஜுனன் தபசு போன்ற பல பாறை சிற்பங்களும் கடற்கரை கோவிலும் உள்ளது. இப்பகுதியினை யுனெஸ்கோ நிறுவனம் உலக பாரம்பரிய இடமாக அறிவித்துள்ளது. வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம் செங்கல்பட்டிலிருந்து இருபத்தைந்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. இது இந்தியாவின் பெரிய நீர்ப்பறவைகள் சரணாலயங்களில் ஒன்றாகும். இந்த சரணாலயத்திற்கு வெளிநாடுகளிலிருந்தெல்லாம் பறவைகள் வருகின்றன. வண்டலூரில் உள்ள அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்கா அறுபத்தி ரெண்டு ஏக்கர் நிலப்பரப்பில் அமைக்கப்பட்டு தெற்காசியாவிலேயே முதன்மையானதாக திகழ்கிறது. இந்த பூங்காவில் சிங்கம், புலி, கரடி, மான், ஒட்டகச்சிவிங்கி, நீர் யானை, காண்டாமிருகம் போன்ற நிறைய விலங்குகளை பார்க்கலாம். மேலும் இந்த மாவட்டத்தில் இந்திரா காந்தி அணு ஆராய்ச்சி மையம் உள்ளது. இது அணு ஆராய்ச்சி மற்றும் அணுமின் நிலையமாக செயல்படுகிறது. வேலூர் மாவட்டம். வேலூர் மாவட்டத்தில் உள்ள வேலூர் கோட்டை விஜயநகர மன்னர்களால் கருங்கல்லால் கட்டப்பட்டது. இக்கோட்டை அகழி மற்றும் கல் கட்டுமானங்களுக்கு பெயர் பெற்றது. அகழி என்றால் என்ன தெரியுமா? கோட்டையைச் சுற்றிலும் தண்ணீர் இருக்கும்ல, இதுக்கு பெயர்தான் அகழி. அந்த காலத்துல இந்த அகழியில நிறைய முதலைகள் இருந்துச்சாம். அதனால இந்த கோட்டையை பிடிக்க படையெடுத்து வரவே மன்னர்கள் பயப்படுவாங்களாம். இந்த கோட்டையானது அக்காலத்திலேயே மழைநீர் வடிகாலுடன் கட்டப்பட்டிருக்கு. தற்போது இந்த கோட்டையில வேலூர் அரசு அருங்காட்சியகம் இருப்பதுடன் இந்து கோயில், கிறிஸ்தவ தேவாலயம், இஸ்லாமிய பள்ளிவாசலும் உள்ளன.
வேலூர் மாவட்டத்தில் தோல் பதனிடும் தொழிற்சாலைகள் அதிகமாக உள்ளன. ஆங்கிலேயர் ஆட்சி காலத்திலிருந்தே தோல் தொழிற்சாலை சார்ந்த பொருள்கள் பிற நாடுகளுக்கு அனுப்பப்பட்டன. இந்தியாவிலேயே தோல் பதனிடும் தொழிற்சாலை முதன் முதலில் இம்மாவட்டத்தில்தான் ஆரம்பிக்கப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டம் ஆன்மீகத்திலும் வரலாற்றிலும் புகழ்பெற்ற இடமாக திகழ்கின்றது திருவண்ணாமலை. பஞ்சபூத தலங்களில் ஒன்று. இங்குள்ள அண்ணாமலையார் கோயில் சுமார் ஆயிரத்தி நூறு ஆண்டுகளுக்கு முன் கட்ட ஆரம்பிக்கப்பட்டு பல்வேறு அரசர்களின் பங்களிப்புடன் இக்கோயில் கட்டி முடிக்கப்பட்டது. இக்கோயிலில் ஆயிரக்கணக்கான சிற்பங்களும் நானூற்றி ஐம்பது கல்வெட்டுகளும் உள்ளன. இறை உருவங்கள், செப்புத் திருமேனிகள், ஓவியங்கள், அழகிய திருச்சுற்றுக்கள், தீர்த்த குளங்கள், ஆயிரங்கால் மண்டபம், வானுயர்ந்த கோபுரங்கள் உள்ளன. மேலும் பட்டுநூல் உற்பத்தியில் இம்மாவட்டம் சிறந்து விளங்குகிறது. அடுத்ததாக இத்திருவண்ணாமலையில் அமைந்துள்ள சாத்தனூர் அணை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு தென்பெண்ணையாற்றின் குறுக்கே கட்டப்பட்டது. இவ்வணையின் மொத்த நீர்க்கொள்ளளவு உயரம் நூற்றி பத்தொன்பது அடியாகும். தமிழகத்தில் பெரிய அணைகளுள் முக்கியமானதாகும். இந்த அணையில் அமைக்கப்பட்டுள்ள பூங்காக்களும் இயற்கையான சூழலும் சுற்றுலா வருபவர்களுக்கு மகிழ்வூட்டுவனவாக உள்ளன. இங்குள்ள முதலை பண்ணையில் நூற்றுக்கும் மேற்பட்ட முதலைகள் உள்ளன. அடுத்த பாடவேளையின் போது மற்ற மாவட்டங்களைப் பற்றி பார்க்கலாமா? நன்றி, வணக்கம்.